வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சிப்பிக்கும் சாக்கிக்கும் டாக்டர் வந்து விட்டமின்ஸ் எழுதி கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக ஒரு குட்டி இன்ஜெக்ஷனில் அதை எடுத்து அதுங்களுக்கு காலையிலே கொடுக்குறோம். 2 நாள் அதுங்க சாப்பிட்ற சாப்பாடில் போட்டு கொடுத்தோம். அந்த டேஸ்ட்டை ஸ்மெல் பண்ணிவிட்டு சரியாக சாப்பிட மாட்டேங்குதுங்க. அதனால் என்ன பண்ணிட்டோம், இந்த மாதிரி வாயில் அடித்து விட்டுட்டோன்னா ஈஸியாக இருக்கும்ன்ட்டு காலையிலே 2 பேருக்கும் விட்டமின்ஸ் ஃபஸ்ட்டு சாக்கிக்கு கொடுக்குறோம்.
குடிமா மருன்னு
3 பாட்டில் இருக்குது. அதில் வந்து 5 ml 5 ml கொடுக்கணும். அடுத்தது தான் சிப்பிக்கு.
போட்டுற போறேன்.
சாக்கி தான் ரொம்ப அட்டகாசம் பண்ணும். சிப்பி அப்படி கிடையாது, கொஞ்சம் சைலண்ட்டு. சாக்கி பயங்கர வாண்டு.
அடுத்த ஆளு சிப்பி. இப்போ சாக்கிக்கு விட்டமின்ஸ் கொடுத்தாச்சு. இப்போ சிப்பி. இப்போ அட்டுக்குட்டு அந்த வந்துட்டாரு அடுத்த ஆளு.
மண்ணு
அடுத்த ஆளு விட்டமின் குடிக்க வந்திருக்கு.
மண்ணு பைத்தியம் சிப்பி.
ஆமா,
சிப்பி வந்து உருவத்தில் சின்னதுனால அதுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்க சொன்னாங்க. சாக்கிக்கு வந்து 5 mlனா இதுக்கு வந்து 2.5 ml மாதிரி தான்.
அவ்வளோதான். விட்டமின் குடிமா நல்லா.
இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் பால் கறி தான் செய்ய போகிறோம். அதனால் தோட்டத்துலேயே அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி நல்லா விறகு எரிஞ்சிட்ருக்குது.
பாருங்க, இன்னைக்கு வந்து முருங்கைக்காய் பால் கறி எப்படி செய்யறதுன்ட்டு அத்தை செஞ்சு காட்டுவாங்க. இங்க பாருங்க, முருங்கைக்காய் அதுக்கு தேவையானது பாலெல்லாம் எடுத்து ரெடியா இருக்குது.
மஞ்சள் தூள்,
அடுப்பு பத்த வச்சிருக்குது. ஆரம்பிக்க போறோம்.
தண்ணி பால் ஊற்றுறேன். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள்.
மஞ்சத்தூளை போட்டு கொஞ்சம் கிண்டிக்கிறேன்.
கிண்டிக்கணும். இது வந்து நல்ல இந்த
இல்லாட்டி மஞ்சத்தூள் அப்படியே கட்டிரும்.
இல்லை இல்லை, கட்ட
காய் மஞ்சள், இது நம்ம தோட்டத்திலே எடுத்த சுத்தமான மஞ்சள்.
கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி.
அளவு
இல்லை, நமக்கு வேண்டிய ஏன்னா
அளவுலாம் நம்ம இஷ்டம்தான்.
நம்ம இஷ்டம்,
நமக்கு வந்து இது வந்து இது ஒரு 4-5 பேருக்கு ஏற்ற
காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா.
காரத்துக்கு ஏற்ற மாதிரி.
மாதிரி கறி.
ஆஹா,
ஆமா,
முருங்கைக்காய் பால் கறியா?
ஆமாம், முருங்கைக்காய் பால் கறி.
ஆமாம்
தண்ணி இல்லாம தானே போடணும்.
ஆமாம்,
ஆமாம்
தண்ணி இல்லாமல் தான். முதல்ல இந்த முருங்கைக்காய் நல்லா வேகணும் பாலில்.
ஆமாம்,
இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் நம்ம, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரெண்டாவது பாலை ஊற்றி முருங்கைக்காவை போட்டு நல்லா வேக போட்டுருக்கோம். இப்போ அதுக்கு மேலே என்ன போடுறாங்கன்னு பாருங்க.
வெந்தயம் அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை.
கொஞ்சம் வெந்தயம்,
கொஞ்சம் வெந்தயம்.
அவ்வளோதான். இப்போ இது நல்லா வேகணும்.
ரம்ப போட்டுரு, போ கொண்டா. இந்தாங்க, கழுவிட்டு வந்துருக்கேன். கழுவிட்டு வந்துருக்கேன். இந்த ரம்ப
ரொம்ப வாசனைக்கு
கருவேப்பிலை போட்ட மாதிரி ரம்ப தான்.
ரம்பைக்கு தமிழ்ல என்ன சொல்லுவோம்?
ரொம்ப தான் அது.
ரம்பை தான்.
அவ்வளோதான், நல்லா வாசனையாக இருக்கும்.
இப்போ அதுக்கு மூடி கொண்டா மூடி.
அத்தை, இப்போ இது வந்து இந்தியாவில் கிடைக்குமா ரம்பை?
ஆமாம், வேற என்ன கொண்டாடுறேன்னு சொல்லுங்க.
இந்தியாவில் சில இடத்துல இருக்குது,
வேற என்ன வேணும் சினிமா?
இந்தியாவில் சில இடத்துல
சவுத்துல.
அவ்வளோதான்.
சவுத்தில் இருக்கு.
வேற என்ன தேவைன்னு சொல்லுங்க.
ஓகே.
தூத்துக்குடி, கன்னியாகுமரி சைட்லாம் இருக்கும்.
ஆ ஹா ஹா.
மஞ்சள் எடுத்துட்டு போயிரு. மஞ்சள் வேற எதுக்கு வேண்டாம் தெரியுமா?
வேணாம். தண்ணி.
தேவையான உப்பு தண்ணியில் கலந்து வச்சிருக்கேன்.
ஆமா, வெந்துருச்சு. இப்போ வந்து திக்கு பால், கட்டி பாலை ஊத்திடுவோம்.
கத்தி பால் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது.
ம்
ஏன்னா அந்த தக்காளியெல்லாம் போட்டிருக்கப்படியால திரைய பார்க்கும் பால்.
ம் ஆ சரி.
தண்ணி போத்தல்கள்லாம் எடுத்துட்டு போயிடுங்க.
லைம் போடலாம், அது ஆப்ஷனல். வேணும்னாலும் போட்டுக்கலாம். ஏன்னா லைம் போட்டால் ஒரு நல்ல ஃப்ளேவர் ஒன்று கிடைக்கும். நான் லைம் போட போகிறேன்,
கொஞ்சம் மேலால புளிஞ்சு விட்டா போதும் தானே?
அவ்வளோதான். இப்போ எடுத்துட போகிறேன். இப்போ நான் வைக்க மாட்டேன் அடுப்பில். எடுத்துரு.
அவ்வளோதான், சமையல் முடிஞ்சுது. இன்னைக்கு முருங்கைக்காய் பால் கறி இப்படிதான் செய்யணும்.
இந்த அதை வச்சுட்டு
ராக்ஸி தனிமையில் உட்காந்துருக்குது பாருங்கள். இப்போல்லாம் வீடியோ கூட வர மாட்டேங்குது. அதுக்கு வந்து சாக்கியும் சிப்பியும் வந்ததுலேருந்து ரொம்ப கவலை. ஆனால் நாங்கள் வந்து எல்லோரையும் ஈக்குவலாக தான் நடத்துகிறோம். சிப்பி, சாக்கி, ராக்ஸி எல்லோரும் ஒன்றா தான் நாங்கள் நடத்துகிறோம். எங்களுக்கு வந்து என்றைக்குமே ராக்ஸி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
உங்க சாக்கிமாவை சாப்பிட வச்சிட்டோம். நாங்கள் வந்து கூட்டில் போட போகிறோம். இப்போ இன்னைக்கு வந்து முடிஞ்சால் குளிக்க வச்சிருவோம். நாளைக்கு ஊசி, அதனால இன்னைக்கே குளிக்க வச்சிடணும். அப்புறம் டாக்டர் சொல்லுவாங்க 3 நாள் குளிக்க வைக்காதீங்க அப்படின்றவாங்க. அதனால ஐயோ வாமல்லா. ஐயோ கோழி போய் சாப்பிட்டுட்டு இருக்குதா. ஆனால் கிளியர் பண்ணிடுவாங்க கூட்டை. இரு, அவங்க க்ளீன் பண்ணிட்டோன்னே போட்டுருந்தாங்க. அங்கே கொட்டி இருக்கிற சோறை சாப்பிட்ருவாங்க. எப்படி அவங்க சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் நம்ம போடுவோம்.
போமா சாக்கி கேஜ் கேஜ் தண்ணி குடி தண்ணி குடி. நோ நோ நோ,
கால் கால் கை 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 கை.
அவ்வளோதான்.
அது பார்த்துருந்தேன்.
இங்க பாருங்க, பீஃப் எலும்பு பெருசு வாங்கிட்டு வந்திருக்கிறோம் மார்க்கெட்ல இருந்து. இவங்க கடிப்பாங்க, பல்லு வளருது, கூசுது, எல்லாத்தையும் கடிக்குது. இப்போ இதை கொடுத்தா கடிச்சிட்டு இருக்கும். போடி.
குடுப்பா சாக்கிக்கு என்ன செய்யறாருன்னு பாப்போம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வாழ்க்கையிலேயே ஃபர்ஸ்ட் டைம்.
இறங்குறாக்கி. ஐயோ ஐயோ,
ஓடுது, எவ்வளவு தெரியுது.
கவுங்க பாருங்க,
இப்போ மட்டும் யாருன்னா கையை வச்சா அவ்வளவுதான்.
இழுக்க இழுக்க பாருங்க.
வேணாமல்ல, கோவம் வரும். இரு, இப்போ இல்ல, நல்லா கடிப்பாரு பாரு. முடியும்
துண்டு குத்திர போகுது, அந்த உடஞ்சிருக்க துண்டுகள்.
அது கடிச்சிடும்.
இல்ல அதெல்லாம் சாப்பிட்டு
வேற ஒரு அனுபவம் இல்ல, ஒன்னும் இல்ல, கொடுத்தோன்னா வாங்குது.
அது அதோட இது
இன்ஸ்டிங்
இப்போ அடுத்த சிப்பிக்கு வந்திருக்கிறோம். சிப்பி, உன்னால அவ்வளவு பெரிய எலும்பு கடிக்க முடியுமா?
உன்னை விட பெருசா இருக்கு பிச்சு.
வெளியே விடாத, அப்படியே உள்ள போடு.
சிப்பிந்தா
சிப்பிண்டா, அது தட்டை தேடுது. சிப்பி ஒட்டே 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 கீழே வை. இது குள்ளி வேற ஏற இருக்கணும். ஏறு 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 ஏறு.
அதுவும் தான் பாதி பாதி கடிக்குது.
அதுக்கு என்னன்னே புரியல.
என்னடா இது எங்க சைஸ்ல இருக்கு?
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்யறதுக்கு இந்த பொட்டேட்டோ எடுத்துருக்குறேன். தோலை சீவிட்டு இதில் போட்டு நல்லா மெலிசாக கட் பண்ணிட்டு கலர் பாருங்க.
கிழங்கு கலர பாருங்க, இங்க பாருங்க, ஒரே தான் வந்ததுதான்.
இது ஒரு கிழங்கு. இது
கடையில தான்
அமெரிக்கன் கிழங்கு இது.
ஏதோ மாறுபட்டு வந்திருக்கு. என்ன
தோலை சீவி
கேஎஃப்சில இந்த கிழங்கு தான். இதுதான்.
அந்த அது அந்த ப்ரெஷர் தான்.
நிறைய வந்துச்சுடா, சூப்பர். இப்போ எண்ணெல்லாம் வேஸ்ட் ஆகாம நம்ம இதுல தான் பண்றோம்.
பாருங்க. ஆமா, காத்து பொரியல்.
ஏர் ஃப்ரையர்.
முடிச்சு. இது கொஞ்சம் ஹார்டு, இது கிழங்கு.
நான் இப்போ ஸ்லைஸ் பண்ண போறேன். கொஞ்சம் கஷ்டமா இருக்கு எனக்கு.
எலும்பு இல்லைமா?
அவ்வளவுதான். சூப்பர்.
இங்க பாருங்க எப்படி வந்திருக்கு. இங்க பாருங்க, தண்ணியில போடுறேன். இங்க பாருங்க, எவ்வளோ அழகா ஸ்லைஸ் வந்துச்சு. இப்போ ஃப்ரைஸ் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் தண்ணியில் வந்து உப்பும் வினிகரும் போட்டிருக்குது. பாயில் ஆனோடனே நம்ம அந்த பண்ண ஃப்ரைஸை, கட் பண்ண ஃப்ரைஸை இதில் போட்டு லைட்டாக வெந்தால் போதும், ரொம்ப வேக விடக்கூடாது. ஏன்னா ஃப்ரை பண்ண போகிறோம்ல ஏர் ஃப்ரையரில், இது சீக்கிரமாக வெந்துடும் கூட ஈஸியாக. ரொம்ப மெலீஸாக கட் பண்ணியிருக்குது. இது துண்டு துண்டாக வெட்டி வேக வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஏர் ஃப்ரையரில் போட்டு ஃபிங்கர் சிப்ஸ் செய்கிறோம். சில்லி பவுடர் போடணும். போடுறேன். ஃபுல்லாக இருக்கிறதுனால கரண்டியை தலைக்கீழ வச்சுருக்கிறோம். ஒரு ஸ்பூன் போதும். லைட்டாக போடுறேன், ரொம்ப போடக்கூடாது. இன்னும் கொஞ்சம். இப்போ அடுத்தது சால்ட்டு. சரி, அப்புறம் போட்டுக்கலாம் சால்ட்டை. First mix. எவ்வளோ அழகாக இது வந்து நான் வெட்டில சுதர்ஷன் வெட்டி கொடுத்தான். நல்லா அழகாக வெட்டி இருக்கிறான் பாருங்கள் எப்படி. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் இருக்குது, அதை போட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்போது இதை போடுறேன், அப்போ தான் நல்லா இதுவாகும், கிறிஸ்பியாக இருக்கும்.
கிறிஸ்பியாக.
இப்போ ஏர் ஃப்ரையரில் போட போகிறேன். அதுக்கப்புறம் எண்ணெய் தடவணும். இது மேலே போடணும்.
என்ன தெளிக்கணும்?
சும்மா தெளிக்கிறோமோ இல்லை ப்ரஷ் வச்சு போடுறோமோ எப்படியோ கொஞ்சம் போடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு எடுக்கணும், சரியா? இப்போ இன்றைக்கி நம்ம வந்து இதை எப்படி வருதுன்னு செஞ்சு பார்ப்போம். சூப்பராக இருக்கும். இது சும்மா நம்ம வந்து ஊற்றக்கூடாது, அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணணும், தெளிக்கணும். தெளிச்சா போதும், ரொம்ப அதிகமாகவும் இது பண்ணக்கூடாது. ஏன்னா இது ஏர் ஃப்ரையர் பிரயோஜனம் இல்லாமல் ஆகிடும் எண்ணெயை போட்டோன்னா. அவ்வளோதான். கொஞ்சம் தடவிக்கும். ஓகே, அவ்வளோதான். இப்போது எல்லாம் ரெடி போட்டாச்சு. ஏர் ஃப்ரையருக்குள்ளே போட்டுடுறேன். நல்லா ஃப்ரை ஆகும். அவ்வளோதான்.
ஏர் ஃப்ரையரில் போட்ட சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆமாம், லைட்டாக.
சுருங்கிருச்சு எல்லாம். சாச்சு சாச்சு.
ஆனால்
நல்லா மொறுமொறா இங்க பாரு, நல்லா வா.
அவ்வளோ மொறு இல்லை.
இந்த சாஸ் எடுத்துட்டு வந்துருக்குது ஜெமி.
இங்கே சாப்பிடுவீங்களா?
நீங்க வாங்க வாங்க, இல்லை நம்ம தோட்டத்துக்கு போயிடுவோம்.
நம்ம தோட்டத்துக்கு போலாமா?
ஃப்ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மெல்லீஸாக கட் பண்ணதுனால நல்லாவே ஃப்ரை ஆகி வந்திருக்குது, எண்ணெய் இல்லாமல். ஒன்று சில்லி போட்டது, ஒன்று போடாதது. சாஸ் இருக்குது, சில்லி சாஸ். நாங்கள் சாப்பிட போகிறோம்.
Chilli sauce.
இந்த எடுத்துக்கோங்க மக்களே, மழை வர மாதிரி இருக்குது, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு ஓடிடணும் உள்ள.
சில்லி சோஸ்.
சுதர்சன் எங்க என்ன கொண்டு வரானா?
ஆமா,
சுதர்சன் தான் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கிறான்.
அவன் தானே குக்கர்.
செப்பு Cooker cooker.
அம்மா சில்லி சாஸ்.
இது முறுக்கு முறுக்குன்னு இருக்கு, இது சவுக்கு சவுக்குன்னு இருக்கு.
நம்ம எஸ்டேட்ல இருந்தா பேய் கதை இருக்குதான்னு கேட்டிருந்தாங்க கமெண்ட்ல.
பேய் கதைன்னா எனக்கு தெரிஞ்ச பேய் கதை இல்லை. நான் இங்க வந்து வந்த புதுசுல எனக்கு என்ன ஞாபகம் இருக்குன்னா, இந்த எஸ்டேட்டை நான் வந்து 1960ல வேற ஒருத்தர் தான் வாங்கினோம்.
ம் ம்
அந்த ஓனர் வந்து இந்த வீட்டில் செத்துட்டேன் அப்படின்னாங்க. செத்துட்டார் அப்படின்னாங்க.
அவர் ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டார்.
ஹார்ட் அட்டாக்ல வீட்டில் செத்துட்டார் அப்படின்ட்டு அவரோட ஆவி இங்க வீட்டில் ஓடிட்டு இருக்கும் அப்படின்னாங்க.
ம் அப்படியா?
ஆமா,
அந்த கூரையெல்லாம் திடீர் திடீர்னு சத்தம் கேட்கும்.
வயசானவரா இல்ல
அவருக்கு ஒரு 60, 50ல இருந்து 60க்குள்ள இருக்கும்.
அவர் செத்து அப்ப
வெள்ளைக்காரா?
இல்ல லோக்கல். அவர் எட்வர்ட் தியாகராஜா அவர் பேரு.
ம்
என்ன ஆச்சுன்னா, கடைசியில் என்னன்னு பார்த்தா அந்த பேய் கதை என்ன, கூரையில பார்த்தா அந்த கலவத்தா கூரையில ஓடும், சீலிங்க மேலே எங்கேயும் ஓடும், அது
ம்
காட்டு பூனை.
காட்டு பூனை.
காட்டு பூனை.
அதனால இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, சத்தம் கேட்டோன்னே எட்வர்ட் துரை தான் ஓடுறாரு அப்படின்னு ஊர்ல கதையை கட்டிட்டாங்க.
ம்
இது கதை.
அப்புறம் அது மாத்திரம் இல்லாம இன்னொரு சம கோமாளியான கதை ஒன்று இருக்கு.
ம் ம்
இது நம்ம எஸ்டேட்ல ஒருத்தர் வேலை செய்யறாரு, ஒருத்தர் மணின்னு ஒருத்தர் வேலை செய்யறாரு.
ம் ம்
அவர் பொண்ணு இறந்துச்சு, பாவம் செல்வி, நல்ல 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 வேலை செய்யற பொண்ணு திடீர்னு 36 வயசுல இறந்துருச்சு. அது சின்ன வயசுல இறந்துருச்சு.
சின்ன வயசுல. ம்
ரொம்ப பரிதாபமா இருக்கும் அது. என்ன பண்ணிட்டாங்க அப்ப எல்லாம் என்ன சொல்ற, ஊர்ல இருக்க மக்கள் சொன்னாங்க செல்வி பேயா சுத்திட்டு இருக்கு அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இப்ப எங்க அங்கதான் செல்வி நிக்குது, இங்க செல்வி நிக்குது, அப்படி பாக்குது அப்படி பாக்குது.
ம்
அப்ப மணி என்ன தெரியுமா சொன்னார் ஒரு நாள், ஐயோ புள்ளைய பார்க்க ஆசை, என்ன வந்து பாத்துட்டு போக சொல்லுங்க அப்படின்ட்டாரு. செம ஜோக்கா சொல்லிட்டு இருந்தாரு அது.
கொழுந்து மலையெல்லாம் பேய் தள்ளிச்சு அது இதுன்னுவாங்க.
அது நம்ம வயசா நம்ம இறந்துருச்சு,
தங்கம்மா.
ஒரு பாட்டி ஒருத்தங்க.
தங்கம்மா பாட்டி இறந்துச்சு.
ம் ம்
அது சொன்னாங்க வந்து ராத்திரி வந்து பான் கேட்டுட்டு இருக்குது.
ம்
அப்படின்னு அப்புறம்
நிறைய கதை இருக்குது.
ஆனா
அந்த ஒரு நாள் மலையில வேலை செய்யற யாரோ தடுக்கி விழுந்து சொல்லிட்டாங்களே, அதுதான் வந்து தள்ளி விட்டுருச்சு அப்படின்னு.
ஆமா, இது அப்புறம் அது இல்லாம சிக்கன் ஃபார்ம்ல இருந்த ஒரு வாட்டி ஒரு வாட்ச் பண்றதுக்கு ஒரு ஆள் இருந்தாரு.
ம்
அவர் வந்து நைட் படுத்திருக்க நேரம் ஏதோ நான் நினைக்கிறேன் மாமரத்து கிளை வந்து உடஞ்சி கூரை மேல விழுந்து டமால்னு விழுந்துருக்கு கூரை மேல. அவரு பேய் தான் வருது அல்லறி அடிச்சு ஓடி அவரு 2 நாள் ஜுரத்துல படுத்துட்டாரு அவரு.
ஓடிட்டாங்க.
ஏன் நைட் அதான் சொல்லுவாங்களே, அரண்டவன் கண்ணுக்கு இருந்தது பேய்னு சொல்லுவாங்களே, அது அந்த கதை தான்.
ம்
நாங்க வந்து நம்ம எப்படியுமே பேய் இருக்கா இல்லையான்னு ஆர்கியூ பண்ண வரல. பயப்படுறதால அந்த பேய் தோட்டம் நமக்கு தெரியுது அப்படின்னு நான் சொல்ல பாக்குறேன்.
ம் நம்ம ரோடு இருக்குல்ல, அந்த நடுவுல தான் புதைப்பாங்க. மாட்டுப்பட்டி பக்கத்துல எதிர்க்கவே தான் அந்த புதைக்குழி இருக்குது. இங்க இந்த ஊர்ல இறந்தவங்களாம் அங்கதான் புதைப்பாங்க. நாங்க நைட்டு 12 மணி 1 மணி எதா இருந்தா அந்த ரோடை கிராஸ் பண்ணி தான் வண்டியில வருவோம்.
அன்னைக்கு நான் கூட நைட்டு தனியா போயிட்டு வந்தேன் 3 மணி.
மிருகங்க வேணா நைட்ல வரலாம், பன்னியோ இல்ல ஏதாச்சும்
முந்தானேத்து அது மாதிரி வரலாம்.
இது ஆக்சுவலா அந்த
மாடு.
மாடு.
பேய் கதை நிறைய எதுக்கு சொல்றாருன்னா, அந்த ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் இருக்காங்க பாத்தியா, அவங்க வந்து மக்கள்லாம் நைட்டு வெளியே வரக்கூடாது, அவங்க சாமான்
ம் ம்
அவங்க மூமெண்ட்ஸ்
அவங்க மூவ்மெண்ட்ஸை பாதிக்க கூடாதுன்ட்டு பேய் கதையை கட்டி விட்டுறது.
ம்
நான் அன்னைக்கு வந்து அந்த இடத்துக்கு என் கண்ணால பேய பார்த்தேன்றாங்க.
ஆமா, இந்த நிறைய பேர் இந்த கள்ளச்சாராயம் அது இதுன்னு காய்ச்சுவாங்க. நைட்ல தான் நடமாட்டம் ஜாஸ்தியா இருக்கும். நாய் குலைக்குது, பேய் வந்துச்சு அது இதுன்ட்டு கதவு மூடிட்டு உள்ளவே இருப்பாங்க எல்லாரும்.
இந்த ட்ரக் டீலர்ஸ் அவங்க எல்லாம் இதுதான் பண்ணுவாங்க.
இங்கெல்லாம் ட்ரக் டீலர்ஸ் கிடையாது.
ஆனா இங்க இல்ல, நான் சொல்றேன், இருக்க இடத்துல அப்படி செய்வாங்க.
சுதர்ஷன் வரதுக்கு முன்னால அவனுக்கு எல்லாம் முடிச்சிட்டீங்களா பாருங்க, தட்டை காலியாக பாவம்.
இல்ல, அவன் பொறிச்சு கொண்டு வருவான், அவனுக்கு இருக்கு.
இல்ல அவனுக்கு இருக்கு,
இன்னொரு செட் இருக்கு.
அவன் தான் கஷ்டப்பட்டு பொறிச்சான். ஏர் ஃப்ரையர்லையும் அடுப்புலையும் நல்லா வித்தியாசமா பொறிச்சு தரான் அவன்.
ம் கொஞ்சம் குளிரும். சிப்பியை குளிக்க வைக்க போறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு குளிச்சு.
என்ன
குடிச்சிக்கோங்க நல்லா, ஏன்னா குளிர் அதுக்கு.
நான் பிடிச்சேன்.
இப்பதான் பச்சை தண்ணி ஊத்துனதே இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஊத்துறோம்.
ஆ சரி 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 சரி.
அதுக்குதான் குளிருது.
குளிருது.
இப்ப சோப் போடுங்க, நல்லா போடுங்க சோப்பை. சிப்பி குளி குளி, குளிருது போல பாவம்.
ஆனா பழக்கிட்டா நல்லா.
ஆமா ஆமா,
3 நாளைக்கு ஒருத்தர் குளிப்பாட்டணும் இதை.
அப்புறம் ரொசி மாதிரி குளிப்போம் ஒரே ஓட்டம்.
ராக்ஸி ஆத்துல போய் குளிக்கும்.
ஆனால் நம்ம குளிப்பாட்டக்கூடாது.
சிப்பி வந்து இப்ப பழக்கப்படுத்தணும் சிப்பிய. முகத்துக்கும் போட்டுருங்க. அது
நகத்துக்கு நடுவில் போனாதான்.
நல்லா தேய்ங்க எனக்கு நீ.
இல்லை, எங்க நாயும் அப்படி நான் குளிப்பாட்டுவேன்.
ஆமா ஆமா, அப்பதான் அதுக்கு சுத்தமா அந்த உண்ணி இந்த பூச்சி தொல்லெல்லாம் இருக்காது.
எங்கட நாயும் குளிப்பாட்டுவாங்க.
அப்புறம் எவ்வளவு மண் அழுக்கு வருது.
ஆ
இப்போ குளிப்பா தண்ணி, இப்போ தண்ணி அடிக்கலாமா?
இப்படிதான் திருப்பி குளிப்பாட்டுவோம்.
குடிச்சுக்கோங்க நல்லா.
சின்னம்மா ஊத்துங்க.
டைட்டா புடிங்க, நான் ஊத்துறேன். புடிச்சுக்கோங்க நீங்க. அப்புறம்
கை வலிக்குது போல, அழுகுதே.
இல்ல இல்ல, அதுக்கு குளிருது, வேற ஒன்றும் இல்லை.
குளிருதா?
ஃபர்ஸ்ட் டைம் தானே இப்ப குளிக்குது பச்சை தண்ணியில. போன வாட்டி சுடு தண்ணி, இந்த வாட்டி பச்சை தண்ணி.
சோப்படி ஜெமி.
இன்னொருக்க போடுவோமா?
இருமா, ஒரு வாட்டி போதும்.
வேற போதும், ஒரு வாட்டி போதும்.
மருந்து சோப்பு இது.
இன்னும் கொஞ்சம் ஊத்து மூஞ்சிக்கு. சின்னம்மா மூஞ்சி கொஞ்சம் கொஞ்சம்.
ம் கழுவிட்டேங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். வேற பட்டன் சைடு நல்லா தொடங்க. எனக்கு நீண்டா பிடிச்சிக்கோங்க.
ஐயோ,
முகத்தை ஃபஸ்ட்டு தொடச்சிடும். சரி சரி,
சுடு தண்ணியில குளிப்பாட்டினாலே நடுங்கும்.
ஆமாம் பிடிச்சிக்கோங்க நல்லா.
நல்லா தொடங்க.
இப்போ வாசனையாக இருக்கும். சரி சரி, முடிஞ்சிச்சு. கொஞ்சம் ட்ரையர் போட்டு விட்டுருவோம், அப்போ குளிராது.
இப்போ நல்லா தூங்கு.
இங்க சிப்பி குளிப்பாட்ட தண்ணியில் பாருங்க, இவங்க என்னத்தை தேடுறாங்கன்னு தெரியல.
என்னம்மா இங்கே போட்டு குழு தூங்க வைக்கணுமா?
ஆமாம், இதை பெட்டி கொடுத்தா அது உள்ள பத்துக்கும். சிப்பி குட் கேர்ள் சிப்பி.
சேட்டை பண்ணிட்டு வரான் பாரு.
அடுத்த ஆள் வர்றாரு குளிக்கிறதுக்கு, பார்த்து வா.
தம்பி இது சரி வராது, நீங்க நடந்தா இனி வரணும், ஏறாது.
ஆமா, ரொம்ப வெயிட் ஆயிட்டா யாராலையும் தூக்க முடியாது இனிமே. ஏலக்கு நீ தண்ணியை திறந்து விடுங்க. ஜெமி தண்ணி திறந்து விடு ஜெமி.
தண்ணி தட்டி கொடுங்க, நான் குளிப்பாட்டு.
குடிச்சிக்கணும், இது ரொம்ப ரகலை பண்ணும்.
நான் குளிப்பேன். காலை பிடிங்க, காலை.
இதுக்கு பிடிக்கும் போல,
இது ஒன்றும் பண்ணாதான் சொல்றேன், இது ஒன்றும் பண்ணாது.
கம்முன்னு நிக்கிது பத்தியா?
இதுக்கு சூடு, அதுதான் இதுக்கு சூடு.
உடம்பு சூடு தானேம்மா?
இது பிடிக்கும் தண்ணி அடியில வயிற்றுக்கு பிடிக்கணும்.
புடிச்சுக்கோப்பா.
அப்புறம் கீழே போடுங்க, அப்படிதான் போடுங்க.
அதான் ரெண்டு பேர் புடிங்கன்னு.
இப்படி உட்கார வைங்களேன். அப்படி உட்கார.
நீ புடிச்சுக்க ஜெமி, அது கை கால் உடையும்.
நல்லா நடணும் உடம்பு அதுக்கு. இப்போதே ரகலை பண்ணாம இருக்கு பத்தியா?
இது பாரு ஜாலியா குளிக்குது, ஒண்ணுமே தெரியல.
இல்ல இந்த நாய் தண்ணியில தான் விளையாடுங்கம்மா. அது
கழுத்துக்கு பாருங்க, கழுத்துக்கு.
கொஞ்சம் நல்லா நடம், உடம்புல சூடு போட்டு கொஞ்சம் நல்லா
ஆமா ஆமா,
அம்மா அங்க பாருங்கம்மா, நடுங்குதுமா.
அது இப்போ கொஞ்சம் சரியாயிடும். அது நம்ம தொடச்சிட்டோம்ல.
அங்க பாருங்க,
தப்பிச்சு ஓட கூட ட்ரை பண்ணல பத்தியா? அது
இதுக்கு பிடிக்குது போல. நல்லா நல்லா போடுங்க இலக்கணி soap. Good girl Chakki, good girl.
அழகா குளிக்கிறாரு.
ஒன்னும்
எப்படிதான்
ஒரு பிரச்சனை இல்லாம நிக்குது பாரு. குட் கேர்ள் சாக்கி.
சாக்கி அழகா குளிக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இத்தனைக்கும் தண்ணி சில்லா இருக்குது, வெயில் கூட இல்லை இன்னைக்கு.
காதுக்கு போகாத.
காதை முடிக்கோங்க.
காதை மூடிக்கிட்ட
இதுக்கு கண்ணு வேற பொங்குது.
இங்கன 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 குளிப்பாட்டுங்க.
காய்கிட்ட வெள்ளை கலர்
இங்கே வலுவலுன்னு இருக்கு.
வலி வலி சோப்பு வலி வலி.
சோப்பு இருக்கு, வலுவலு. இந்த இங்கே அடியில
அப்படியே கொஞ்சம் தூக்கிட்டு கழுவுங்க.
இந்த இங்கிட்டு
நிக்க வைங்க, நிக்க வைங்க, நான் அடிக்கிறேன்.
இங்க மொத்தம் திருப்புங்க எனக்கு
ஏலக்கண்ணி சரி, ஏலக்கண்ணியை பிடிச்சி
ஏலக்கண்ணி பாவம் ட்ரெஸ் மாற்ற வேண்டியது இருக்கும்.
மொத்தமாக திருப்புங்க.
இருங்க, நான் கொஞ்சம் இப்போ இந்த
அத்தை.
அங்க
துணி பத்தாது.
ஆமா, ஃபர்ஸ்ட்
கொஞ்சம் பாருங்க.
இங்கே வேற
தொடங்க, நான் வேற துணி எடுத்துட்டு வரேன். இது பாத்தீங்களா, பசும்பால்ல இருந்து அந்த ஆடையை எடுத்து வச்சிருக்கிறோம். நல்லா திக்கா இருக்குது. இப்போ நெய் காய்ச்ச போறாங்க அத்தை. வீட்லயே நெய் காய்ச்சி சுத்தமான நெய் எடுக்க போறோம். இப்போ அதுக்கு தான் இந்த ஐஸ் கியூப்ஸ் போட்டு இந்த ஜாரில் அடிப்பாங்க. இந்த
இப்போ இந்த சாரா ஆடையெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நான் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு இவ்வளோ நாள், அதை எடுத்து போட்டு இதை மிக்சியில் அடிக்க போகிறேன் ஐஸ் கியூப், ஏன்னா குயிக்காக எடுக்கலாம், அப்போ தான் அந்த வெண்ணெயை.
மிக்சியில் அடிக்க போறீங்க. வீட்லயே நெய் தான்.
ஐஸ் கியூப்ஸ் போட்டாவா?
ம்
ஐஸ் கியூப்ஸ் போட்டா டக்குன்னு எடுக்கலாம் அப்படியா?
ஆமாம்,
ஏன் ஐஸை போட்டு அடிக்கணும்?
ஐஸ் போட்டு அடித்தா குயிக்காக அந்த வெண்ணெய் திரண்டுரும்.
திறந்து
போட்டுருங்க. அது தெரிஞ்சது இதாக இருக்குது முடி. அந்த துணி குடிச்ச நீ கொஞ்சம் மேலே போட்டு அடிப்போம், திடீர்னு அடிச்சுதுன்னா.
துமில்ல வெளியே வந்துடும்.
போடுங்க. இதான் நெய்க்காக காய்ச்சிற கடாய், நெய் கடாய். இதுலயே போட்டுடலாம். முன்னாடி நாங்கள் அந்த மாட்டுப்பட்டி வச்சிருக்கும் போது திக்கு பால்லாம் நிறைய கிடைக்கும்.
இதில் தான் நெய் காய்ச்சுவோம்.
அப்போ நிறைய நெய், பெரிய பெரிய தூக்கு ஃபுல்லாக நெய் வீட்டிலேயே செஞ்சு இருப்பாங்க.
இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு இதை இப்போ போடக்கூடாது, கடைசி போடணும்.
வேணாம் நீ.
இன்னும் வதக்கெடுப்பாது.
மல்லாக்கு முடி கட் பண்ணுறாங்க. இவர் வந்து சலூன் வச்சுருக்கிறாரு வெலங்காவத்தன்னு ஒரு ஊரில். கூப்பிட்டா ஃப்ரீயாக இருக்கும் போது வந்து வீட்டுக்கே கட் பண்ணி விட்டுருவார். என்னோடய ஹஸ்பண்ட்க்கெலாம் இவர் தான் கட் பண்ணுவார்.
<laughs> ஏமாமா?
அவ்வளோதான் மக்களே, இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். பாய்.